மீண்டும் தமிழ்நாடு அரசின் வழக்கறிஞர் ஹரிஷ்குமார் அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
ஒரு அரசு வந்து தன்னுடைய அசம்பிளியில் ஒரு பாஸ் பண்ண பில்லை வந்து கவர்னருக்கு அனுப்பும்போது கவர்னர் வந்து அதை கன்சென்ட் கொடுக்கலாம், இல்லாட்டி வித்ஹோல்ட் பண்ணலாம், இல்லாட்டி ரெஃபரன்ஸுக்கு மாண்புமிகு உச்சநீதி குடியரசுக்கு அனுப்பலாம். அவங்க வித்ஹோல்ட் பண்ணுறாங்கன்னா அந்த வித்ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கக்கூடாது. அது வந்து ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டியூஷன் இருக்கிறதுனால, ஜனநாயக அரசு இருக்கிறதுனால, சப்போஸ் கவர்னர் வந்து அந்த பில்லை வித்ஹோல்ட் பண்ணுறாங்கன்னா உடனே அந்த consultative process with the state government அவங்க ஸ்டார்ட் பண்ணணும் to come to a logical conclusion. அந்த வந்து ரொம்ப ப்ரொலாங் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ரீசனபிள் டைமில் அந்த கன்சல்டேட்டிவ் ப்ராசஸை வந்து நம்ம முடிக்கணும் கவர்னர் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சப்போஸ் கவர்னர் வந்து அன்னெசரியாக டிலே பண்ணால் சம்மந்தப்பட்ட மாநிலம் வந்து உச்சநீதிமன்றத்தை அணுகி இந்தமாரி நாங்கள் வந்து ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கிறோம், அதை வந்து கவர்னர் வந்து அசன்ட் கொடுக்காம வச்சுருக்காங்க, அன்னெசரியாக டிலே பண்ணிகிட்டு இருக்காங்க, அதனால் அந்த டிலே பண்ணக்கூடாது, பண்ணது தப்பு என்ற ஒரு லிமிட்டட் ஆஸ்பெக்டில் வந்து நாங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு மாநில அரசு வரலாம். அண்டு உச்சநீதிமன்றம் வந்து அதில் வந்து அன்னெசரியாக டிலே இருந்தால் கவர்னருக்கு வந்து அறிவுறுத்தி இந்தமாரி இந்த பில்லு ஏன் அன்னெசரியாக நீங்கள் டிலே பண்ணுறீங்க, அதுக்கு அசன்ட் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதான்னு நீங்கள் அந்த கன்சல்டேட்டிவ் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சார், அப்படின்னா ஏற்கனவே இருந்தது, அதாவது இந்த 3 மாத ஒரு கால வரம்பு நிர்ணயிப்பட்டது மட்டும்தான் ரத்து செய்யப்பட்டிருக்கா?
அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் அசன்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆளுநருக்கு தனி அதிகாரம் இருக்குன்னு அந்த அக்செப்ட்ல என்ன சொல்றாங்க?
ஆளுநருக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதிகாரம் இருக்குது, ஆனால் உலகளாவிய அளவு அதிகாரம் கிடையாது, ஒரு லிமிட்டட் அதிகாரம் தான். கான்ஸ்டியூஷனுக்குள்ளே என்ன வந்து பவர்ஸ் இருக்கோ அதை அவங்க எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதான் அந்த கன்சல்டேட்டிவ் ப்ராசஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த நான்காவது அவரால்
அதாவது ஒரு பில்லை வந்து அசன் கொடுக்கல அப்படின்னு ஒரு அவங்க கொடுக்கல அப்படின்னா அந்த நாலாவது மணி உடனே கன்சல்டேட்டிவ் ப்ராசஸை உடனே ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட மக்களாட்சி இருக்கும்போது அவங்க வந்து ஒரு அசம்பிளியில் வந்து ஒரு சட்டத்தை வந்து பாஸ் பண்ணுறாங்க. அந்த பாஸ் பண்ணிவிட்டு அவங்களுடைய விஸ்டம்க்கு ஏற்ற மாதிரி தான் அந்த சட்டத்தை வந்து கவர்னருக்கு அனுப்புகிறாங்க. அதை வந்து உடனே அவங்க வந்து கடப்பில் வைக்காமல், சப்போஸ் அவங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்ததுன்னா, ஒரு கிளாரிஃபிகேஷன்னா கவர்னர் வந்து மாநில அரசை வந்து கலந்தாலோசித்து அந்த கலந்தாலோசிக்கிற முயற்சியை வந்து உடனே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்ப இதற்கு முந்தைய உத்தரவுகள்ல இது தாக்கத்தை ஏற்படுத்துமா இல்ல
ஏற்கனவே.
இல்லை, முந்தைய உத்தரவெல்லாம் தாக்க கிடையாது.
இது தனி?
இது வந்து only opinion to the honourable president அவங்க கொடுத்துருக்காங்க.
இப்போ தமிழ்நாடு கேஸில் ஏப்ரல் மாதம் வழங்கின தீர்ப்புக்கு எதுவும் பாதிப்பு இருக்கு?
அதுக்கு ஒன்றும் பாதிப்பு கிடையாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.